ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினமும் காலை நடைபயிற்சி மேற்கொள்வதால் நம் உடலுக்கு கிடைக்கும் பத்து அசத்தலான நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். உடல் எடையை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்க உதவுகிறது. காலை நடைபயிற்சி எளிய வகை எக்ஸசைஸ். இது கலோரிகளை எரித்து உடல் எடையை இயற்கையாக குறைக்க உதவுகிறது. இதய ஆரோக்கியம் மேம்படுகிறது. நடைபயிற்சி இரத்த ஓட்டத்தை சீராக்கி இதயத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. காலை நடைபயிற்சி மன அழுத்தத்தை குறைக்கிறது. காலை தென்றல் காற்றில் நடப்பது மனதை அமைதியாக்கி மன அழுத்தத்தையும் கவலையையும் குறைக்கிறது. நீரிழிவு கட்டுப்பாடு. அன்றாட நடைபயிற்சி இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி நீரிழிவு பாதிப்பையும் குறைக்கிறது. அதிகாலை நடைபயிற்சி நமது எலும்புகள் மற்றும் தசைகளை வலிமையாக்குகிறது. நடைபயிற்சி எலும்புகளையும் தசைகளையும் பலப்படுத்தி மூட்டு வலி மற்றும் உடல் வலி ஆகியவற்றை குறைக்கிறது. தினம்தோறும் காலை நடைபயிற்சி மேற்கொள்வதன் மூலம் நமது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது. மேலும் நோய்கள் எளிதில் அணுகாமல் இருக்கவும் பாதுகாக்கிறது. செரிமானம் சீராகிறது. காலை நடைபயிற்சி உடலின் செரிமான செயல்பாட்டை தூண்டி உணவு நன்றாக செரிக்க உதவுகிறது. நல்ல தூக்கம் கிடைக்கிறது. உடல் இயக்கத்தால் இரவு நேரத்தில் ஆழ்ந்த அமைதியான தூக்கம் கிடைக்கிறது. மூளைக்கு சுறுசுறுப்பு. நடைபயிற்சி மூளைக்கு தூய காற்றை வழங்கி நினைவாற்றல், கவனத்திறன் மற்றும் சிந்தனை திறனை உயர்த்துகிறது. நாள் முழுவதும் உற்சாகம். காலை நடைபயிற்சி செய்வதால் உடல் முழுவதும் புத்துணர்ச்சி ஏற்பட்டு அன்றைய நாள் முழுவதும் உற்சாகமாக செயல்பட முடிகிறது. ஆகையால் தினம்தோறும் காலை இருபது முதல் முப்பது நிமிடங்கள் வரை நடைபயிற்சி மேற்கொள்வோம். உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துவோம். போன்ற முக்கிய தகவல்களை தினம்தோறும் தெரிந்து கொள்ள உடனடியாக லைஃப் சேனலை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.